அப்படியே கொடுங்க, ஒன்று ஒன்றா கொடுத்துருங்க. நீங்கள் அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிருங்க. பிடிச்சிக்கங்க. புரியல.
நான் நீ சாப்பாடு சூப்பரா இருந்தது.
நல்லா இருந்துச்சா? ரொம்ப நன்றி, thanks.
சூப்பரா இருந்தது நான் சாப்பாடு.
நீங்கள் பிடிச்சிட்டு நல்லா இருக்கும். என்னங்க என்னங்க என்னங்க
ஆ போதும் போதும்
போதுமா?
போதும். சரி போதும்.
ஆ, ஒரே நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். அந்த பாட்டிக்கு கொடுத்துட்டுமா? ஒரே நிமிஷம். உங்க கிளாஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த பிடிச்சிங்க. அம்மா ஒரே நிமிஷமா. ஆ தேங்க்ஸ்மா. நீங்கள் பிடிச்சிட்டீங்களா? இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, பிடிச்சிங்க. இருமா வரும். ஒரே அந்த அம்மா கொடுத்துட்டுமா? இந்தாங்க.
ஒரே நிமிஷம், அந்த அம்மா கொடுத்துட்டுமா?
நான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க அவங்க.
ஆ அம்மா இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, பிடிச்சிக்கோங்க ஐயா. வாங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்களா, வண்டி வருது. கொஞ்சம் வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க. இப்படி வந்து உள்ளே வந்துருங்க, உள்ளே வந்துருங்க. என்னாச்சு கை?
அடி அடிச்சு அடி அடிச்சு.
ஓ சரி, வெளிச்சம் மறைக்குதுல்ல. என்ன போதுமா? ஐயோ கீழே இறக்கிடுங்க. ஆ
அண்ணா, அந்த அம்மா ரெண்டு மூணு
இந்தாங்க பிஸ்கெட்டு. ஆ சரி.
அண்ணா, அந்த அம்மாக்கு மேரி அம்மா இல்லை, ஆ ரெண்டு பேரும் வாங்கி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ அவங்க அங்கே இருக்காங்க. சரி கொடுத்துருங்க.
வாங்கிட்டு நீ வாங்கிக்கோ, நீ வாங்கிக்கோ.
நீங்கள் நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் குடிச்சிட்டிங்களா?
அண்ணா நான் வாங்கிட்டேன், அவங்களுக்கு மட்டும்.
ரெண்டு இல்லை, அவங்க அங்கே இருக்காங்களோ?
ஆ ரெண்டு பேர் இருக்காங்க.
இந்தாங்க ஐயா,
சார்.
பாக்கெட்டில் வச்சுக்கோங்க.
ம் thanks.
Thanks. இந்த கப்பை எடுத்துக்கிறீங்களா?
ஐயா
வாங்க எடுத்துக்கோங்க, வாங்க.
ஐயா போடுங்க
ஆ ஐயா சொல்லுங்க.
ஐயா. ஐயா
ஐயா ஒரு நிமிஷம் இருங்களேன், முடிச்சிடறேன்.
ஃபஸ்ட்டு டீ குடிக்கிட்டோம், அப்புறமா கொடுப்பாங்க.
ஆமாம் தரீங்களா? ஓகே ஓகே
பிஸ்கெட் வாங்கிட்டீங்களா? ஐயா கையில் ஊற்றி போய் சூடு
பிஸ்கட் வாங்கிக்கலாம்.
துணி கொடுங்க போட்டு
நானே.
பரவாயில்ல ஐயா கிட்ட.
போன வாட்டியே கேட்டுங்க எத்தனை
ஆ பிஸ்கெட் வாங்கிட்டீங்களா? ஆ வாங்க.
Thank you sir.
நன்றி.
எனக்கு ஒரு கிளாஸ் ஊற்றுங்க.
சரி ஐயா, டீ சாப்பிட்டு பாப்போம்.
போதும்.
ஆமாம், அந்த குளிருக்கு இந்த டீ தான் சூடாக இருக்கும்.
சூடுமா பார்த்துங்க
ஐயா
ஐயா. துணி அந்த அம்மா ஒரு அம்மாவுக்கு நைட்டி தான் எடுத்து வந்திருக்கேன்.
ஆ ரெடியா? சரி சரி
உங்களுக்கு சண்டே எடுத்துட்டு வரேன்.
ஏழு டீ ஷர்ட் தான் சத்தம் எதுவுமே.
பண்ணி.
ஆ சரி, சண்டே எடுத்துட்டு வரேன். பேப்பரை ஓரமாக போடலாமா?
வணக்கம் ஐயா. சூடா இருக்கு தாத்தா. மற்றவங்கெல்லாம் காணுமே.
எல்லாம் எல்லாம் ஊருக்கு
ஆ சண்டையா? சண்டே எடுத்துட்டு வரட்டுமா? சண்டே வரும்போது எடுத்து வரேன். சண்டே வரும்போது எடுத்து வரேன். அங்கே அங்கே வந்து கேக்.
வாய் வாய் இல்லை, காது இல்லை.
ஆமா, அங்க வந்து கேக் வேணா சொல்லுங்க, இவருக்கு தனியா கொடுத்துட்றேன்.
ஜாடை ஜாடை.
ஓகே உட்காருமா. Happy new year.
இது நான் வரேன்.
ஆறு மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பணும். ஆறு மணிக்கு கிளம்பணும் வீட்டுல இருந்து.
கொஞ்சம்
ஆ
ஆறு மணி பஸ் ஏறணும்.
ஆ
அது டிராஃபிக் வந்து நீங்கள் ஓவர் ரொம்ப இது ரெண்டு பஸ்ஸு மாறி வந்து சரி.
நீங்க டீ சாப்பிட்றீங்களா? இருங்க, பிஸ்கெட் என்னாச்சு? சாப்பிடுங்க. எங்க அவரு? அவர்
எடுத்து ஓட முடியல எங்களால்.
ஆ அங்க அங்க மசூதியில குத்துட்டேன்.
அப்படியா?
ஆ மசூதியில எல்லாருக்குமே குத்துட்டேன்.
சரி, டீ கொடுங்க, நான் கொடுத்துட்றேன்.
ஆ
ஒரு டாக்ஸி போதும், நான் கொஞ்சம்.
ஆ சரி, அதை போறேன்.
ஆ
நான் தான் நான் தான் நான் தான் சண்டே.
வாங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
ஆ ஸ்கேன் எடுத்தீங்களா?
ஐயா
ஸ்கேன் எடுத்தீங்களா? அன்னைக்கு காசு கொடுத்துட்டு போனேன்.
ஆ இப்போ இல்லை, அவங்க வந்து
ஆ சரி, இந்தாங்க டீ சாப்பிடுங்க.
அம்மாங்க.
இதான் அம்மா பக்கத்துல தான் இருக்காங்க.
அம்மா குட் ஈவினிங்.
ஆ
ஆ
உங்களுக்காக தான் ஓடி வந்தேன் இப்போ.
அவங்க ஆ ரைட்டுங்க ஐயா.
ஆ சூடா இருக்கு, ஒரு நிமிஷம் தாத்தா கொடுத்து வந்தேன்.
ஆ ரைட். அம்மா பொங்கல்லாம் முடிஞ்சு வர சொல்லியிருக்காங்க.
பொங்கல்லாம் முடிஞ்சு வர சொல்லியிருக்காங்களா? சரி
இப்போ எல்லாம் வந்து அதெல்லாம் இது பண்ண முடியாது.
சரி சரி, முடிஞ்சு போங்க.
பொங்கல் முடிஞ்சு வாங்க. ஆ சரிங்க ஐயா, ரைட் ஐயா.
என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் உங்களுக்கு செய்கிறேன். சரியா? நீங்கள் இதை உரிமையாக கேளுங்க.
ஐயா ஹாப்பி நியூ இயர் அம்மா.
Happy new year, happy new year.
happy New இயர்மா.
சரியா? உரிமையாக கேளுங்க, என்ன வேணுமோ நான் செய்வேன்.
ஐயோ அதில் என்ன ஐயா.
சரியா? உங்களுக்காக தான் ஓடி வரேன் அங்கேருந்து.
சரிங்க சரிங்க, நீங்கள் சொல்லிட்டு போனீங்களா ஐயா? அது சொல்லணும்ல, அதுதான்.
ஆமாம், சரி சரி சரி, வரட்டுமா?
ரைட், பாய் ஐயா.
பாய், சாப்பிடுங்க.
அம்மா பாய்.
பாய். என்ன சொன்னீங்க?
டீ தலைவலி.
ஆ தலைவலி இருந்ததா?
ஆமாம், அது டீ வெட்டினு கொடுத்த உடனே ஆண்டவருடைய உங்கள் ஆசீர்வாதம் ஐயா. ரொம்ப நன்றி.
சொன்ன. நன்றி நன்றி நன்றி.
இந்த இதுக்கே ரொம்ப ஐயா.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரைட்,
தலைவலி போயிடுச்சா?
இது சாப்பிட்டா நல்லா ஐயா. நீங்கள் தான் ஐயா. சரிங்க, அம்மாவோ அப்பாவோ.
நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சரியா? வரேன்.
ஐயா good night.
Good night.
Ah good night. Good night.
நன்றி நன்றி. இந்தாங்க இந்தாங்க.
கையில வாங்கிக்கோங்க, சூடா இருக்கு. இப்படி வைக்கட்டுமா? இந்த தாத்தா கிட்ட கொடுத்துறேன். பாட்டி ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. மாத்திரை போட்டீங்களா? ஜுரம் பரவாயில்லையா? சரி, ஏதாவது வேணும்னா கேளுங்க. பனி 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 ஒத்துக்கல. சரி, ஏதாவது வேணும்னா கேளுங்க. சரியா? வரேன் ஐயா, வரேம்மா. வா ஓடியா. இந்தா இந்தா வா. இந்தா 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 இந்தா. கைக்குள்ள ஓடுதுமா, வரல. இந்தா இந்தா ஓடியா. எங்கடா வா, இங்க வாங்க, மேல வா. இந்தா இந்தா, ஏய் இந்தா. அவங்கள விடுப்பா. இந்தா நீ. இந்தா ஓடியா, வா வா. பசியில இருக்கீங்களா? இந்தா முடியா.
சாப்பிடுவாங்க, சாப்பிடு. போதுமா? இன்னும் ரெண்டு போட்டுட்டா? ஆ, அதான் அதான் பயப்படுது. என்னங்க பிஸ்கெட் சார்?
சில்லறை ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தா போதும் பஸ்ஸுக்கு.
நன்றி, thanks.